துலாம் ராசி நண்பர்களுக்கான மே மாத ராசி பலன்கள். இந்த மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் அஷ்டமஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரனுக்கு எதிரி அஷ்டமஸ்தானத்தில் இருந்தார். அதில் ஆறு எட்டுக்கு ஆறு எட்டுக்கு அதிபதிகள் சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை பெற்றுள்ளார்கள். கிட்டத்தட்ட ஜனவரி இருபத்தெட்டுலேருந்தே இது நடந்துட்டு வருது. இது உங்களுக்கு வருமானத்தை கொடுத்தது, குடும்பத்தில் நல்ல விஷயங்களை நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்திட்டு இருந்தது. எல்லா நல்ல விஷயத்தையும் கொடுத்துட்டு இருந்த குரு பகவான் இப்பொழுது ஒன்பதாம் இடத்துக்கு போக போகிறார். ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். ஒன்பதாம் இடத்துக்கு குரு வந்தாலே வளர்ச்சி தான். ஒன்பது மற்றும் ஐந்து ஆகிய இடங்கள் எந்த ராசிக்காரங்களுக்கு, ஈவன் கும்பராசியாக இருந்தாலும் சரி, மகர ராசியாக இருந்தாலும் சரி, மீன ராசியாக இருந்தாலும் சரி, துலாம் ராசியாக இருந்தாலும் சரி, ரிஷப ராசியாக இருந்தாலும் சரி, எந்த ராசியாக இருந்தாலும் சரி, ஐந்தாம் இடத்துக்கு குரு வந்தாலோ இல்லை ஒன்பதாம் இடத்துக்கு குரு வந்தாலோ அது அமோக பலன்களை ஏற்படுத்தும். அவர் உங்களுக்கு பெரிய தைரியத்தை கொடுப்பார், மன கிளாரிட்டியை கொடுப்பார், மனசில் இருக்கிற குழப்பத்தை எல்லாம் நிவர்த்தி செய்வார், முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையில் இருக்கார். ஸோ இந்த மாதம் முழுவதுமே குரு சாதகமாக இருக்கார். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய பாதகாதிபதி சூரியன் உச்சமாக இருக்கார். இப்போ எட்டாம் இடத்துக்கு போகிறார். எட்டில் போய் மறையிறது ஒரு விதத்தில் நல்லதுதான், அதுவும் எதிரி வீட்டில் போய் மறையிறாரு. இதில் சுக்கிரன் லக்னாதிபதி ராசிநாதனான சுக்கிரன் ஆறாம் இடத்துல உச்சமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த மாத கடைசியில் மே முப்பத்தி ஒன்றாம் தேதி ஏழாம் இடத்துக்கு வராரு. அதனால் நண்பர்கள் விஷயத்தில் கொஞ்சம் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அவ்வளோதானே தவிர மற்றபடி கெடுபலன்கள், இந்த டைவர்ஸ் கேஸு இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் எதுவும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சனி உங்களுக்கு ஆறாம் இடத்துல போயிருக்கிறது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிற வரைக்கும் பெருசாக அவர்னால லாபம் கிடையாது, ஆனால் கஷ்டமும் கிடையாது. அதனால் பெருசாக உங்களுக்கு வளர்ச்சியை தரமாட்டார். மற்ற கிரகங்கள் தான் சப்போர்ட்டிவாக இருப்பார். தசமஸ்தானத்தில் இருக்கிற நீச்ச செவ்வாய் உங்களுக்கு பதட்டத்தை ஏற்படுத்துவார், முன்கோபத்தை கொடுப்பார். கோபத்தை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க, அது ஒன்று தான் உங்களுக்கு நல்லது. இந்த மாதத்திற்கு உண்டான சாதகமான நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா மே ஒன்று ஒன்றாம் தேதி மத்தியானம் மூணு மணிலேருந்து ஆரம்பிக்கிறது. மே ஒன்றாம் தேதி மத்தியானம் மூணே கால் மணிக்கு ஆரம்பிச்சதுன்னா ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினைந்து பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தி இரண்டாம் தேதி வரை, இருபத்தி இரண்டாம் தேதி மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும். அதன் பிறகு இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் இரு இருபத்தி நான்கு இருபத்தி நான்கு மதியம் ஒரே ஒரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஆரம்பித்து இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் தேதி மதியம் ஒரு மணி நாற்பது நிமிடம் வரை. ஏன் இருபத்தி நா இருபத்தி ஆறாம் தேதினா இருபத்தாறு டு இருபத்தெட்டு மறுபடியும் சந்திராஷ்டமம் வருது. இந்த மாதம் உங்களுக்கு ரெண்டு தடவை சந்திராஷ்டமம் வருது, அது அதுக்கு அடுத்து பார்ப்போம். இருபத்தி எட்டாம் தேதி ஆரம்பிச்சதுன்னா இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய நாட்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரும், காரிய வெற்றி ஏற்படுத்தும். இந்த நாட்களில் சுப விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகளும் நடக்கும். நீங்கள் எப்போ ஜாகிரதையாக இருக்கணும், மன சலனம் ஏற்படும்னா மாத ஆரம்பத்தில் வருமானத்தை தரக்கூடிய நாட்களாக இருந்தாலும் சந்திராஷ்டம நாட்கள் மே ஒன்றாம் தேதி மத்தியானம் மூணு மணி பதினேழு நிமிஷம் வரைக்கும், ஏப்ரல் கடைசியிலேருந்து ஏப்ரல் இருபத்தி ஒம்போதுலேருந்து ஆரம்பித்து மே ஒன்றாம் தேதி மதியம் மூணு மணி பதினேழு நிமிஷம் வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. அதுக்கப்புறம் மே இருபத்தி ஆறு மதியம் ஒரு மணி நாற்பது நிமிடம் முதல் மே இருபத்தி எட்டு மதியம் ஒரு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. இருபத்தாறு டு இருபத்தெட்டு உங்களுக்கு சந்திராஷ்டமத்தன்னைக்கு அந்த இடத்துல செவ்வாய் சாரி குரு அந்த இடத்துல இருக்க மாட்டார் அஷ்டமஸ்தானத்தில். அதனால் சந்திரன் உங்களுக்கு அந்த இடத்துல உச்சத்தை அடைகின்ற பொழுது உங்களுக்கு தேவையற்ற மனஸ்தாபங்கள் ஏற்படும். வார்த்தையை விட்டுட்டு மாட்டிப்பீங்க, கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கு. அதனால குடும்பத்தில் நல்ல விஷயங்களை பற்றிய பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய வகையில் இருக்கு. குழந்தைகள் சார்ந்த திருமணம், குழந்தை குழந்தைகளுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுதல், உங்களுடைய குழந்தை பாக்கியம் சம்பந்தமான விஷயங்கள், குடும்பத்தில் வீடு மனை எடுத்து கட்டுவது, வீடு மனை வாங்குவது போன்ற விஷயங்கள், இப்படி நிறைய விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. சனி இந்த மாதம் உங்களுக்கு எந்த விதமான நல்லதும் பண்ணலை, கெட்டதும் பண்ண மாட்டார். அதனால் பெருசாக கவலைப்பட வேணாம். சனியுடைய பாதிப்பு உங்களுக்கு எதுவும் இருக்காது. ஆனால் குரு நிறைய வருமானத்தை கொடுப்பாரு. அதே சமயம் உங்களுக்கு நீண்ட நாட்களாக இருந்த ஆரோக்கிய சங்கடத்தை மே பதினாலுக்கு மேலே நிவர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்பை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறாரு. தசமஸ்தானத்தில் செவ்வாய் நீச்சமாக இருக்கிறதுனால தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. நீங்கள் பேசுறது தாங்க பிரச்சனை. நீங்கள் எந்த இடத்துல பேசணும், எங்கே பேசக்கூடாதுங்கிறது அந்த இடம் பொருள் ஏவல் அறிந்து பேசுவது நல்லது. இதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு பேசிட்டீங்கன்னா உங்களை மாதிரி ஒரு பெரிய மனிதர் யாரும் கிடையாது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எங்கே பேசணுமோ அங்கே விட்டுருவீங்க. பேசக்கூடாத இடத்துல பேசக்கூடாத வார்த்தையை சொல்லி கெட்ட பேர் வாங்கிக்கிறீங்க. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட இன்னொரு அடுத்த மூணு மாதம் வரைக்கும், இந்த அடுத்த மூணு மாதத்துக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், முடிஞ்ச அளவுக்கு காதை திறந்து வச்சுக்கோங்க, வாயை மூடிக்கோங்க. இது ஒன்று தான் உங்கள் இந்த துலாம் ராசிக்கு கொடுக்கக்கூடிய அட்வைஸே. மற்றபடி உங்களுக்கு கெடுபலன்கள் இல்லை. இந்த துலாம் ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு தசமஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறதுனால யாருக்கிட்ட பேசுறதுன்னு தெரியாது. எல்லாருக்கிட்டையும் சண்டை தான். கூட ஒர்க் பண்ணுறவன்ட்ட சண்டை. ஏழாம் வீட்டு அதிபதி நீச்சமாக இருக்கிறதுனால அவன் லெவலுக்கு இறங்கி you will stoop down to his level and fight. அவன் லெவலுக்கு இறங்கி போயிட்டு, அவன் வந்து ஒரு தொழிலாளி, அவனுக்கு என்ன தெரியும், அவன்கிட்ட எப்படி பேசணுன்றது. அவன்கிட்ட போயிட்டு நீங்கள் வந்து நீங்களும் தப்பான வார்த்தைகளை கெட்ட வார்த்தைகளை பேசினா எப்படி இருக்கும்? உங்களோட மரியாதை தான் குறையும். பார்க்குறவன் என்ன சொல்லுவாங்க, ஓ எம்டிலேருந்து ஏன் ஏன் அவனுக்கு அந்த லெவலுக்கு இறங்குற, அவன் தான் படிக்காதவன் தெரியுதுன்னு இல்லை, அவன்ல படிக்காதவங்க கடைசியில் இந்த காலத்தில் ஒழுங்காக இருக்காங்க, படித்தவன் தான் முட்டாள்தனம் பண்ணிட்டு இருக்கான். அந்த முட்டாள்தனத்தை நீங்கள் செய்யாமல் இருப்பது நல்லது. முன்கோபத்தை தவிர்ப்பது நல்லது. அதனால கொஞ்சம் பதட்டம் அடைவீங்க, அதனால கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இது இந்த ராசியில பிறந்த அனைவருக்கும் பொருந்தக்கூடிய வகையில் இருக்கு. மாத பிற்பகுதியில் உங்களுக்கு பெருசாக கோபங்கள் ஏற்பட்டாலும் சமாளிக்கும் ஆற்றலை குரு பகவான் கொடுத்துறாரு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உட உடன் பணியாற்றுபவர்கள் விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது, அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருந்துக்கிறது நல்லது. காரணம் என்ன அப்படின்னா, ஏழாம் இடத்துக்கு மாத கடைசியில் சுக்கிரன் வராரு. ஏழாம் இடத்துக்கு புதன் வந்துட்டு எட்டாம் இடத்துக்கு புதன் போகும்பொழுது வருமானம் ஏற்படும். விரயங்கள் அதிகரித்தாலும் வருமானங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த துலாம் ராசியில் பிறந்தவர்கள், அது எந்த கேட்டகரியாக இருந்தாலும் சரி, நான் கேட்டகரி உங்களுக்கு சொல்லலை, பேச்சை தொழிலாக கொண்டவர்கள், உத்தியோகஸ்தர்கள், வியாபாரிகள், கலைத்துறை நண்பர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், படிக்கின்ற குழந்தைகள், இப்படி எந்த கேட்டகரியாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பரிகாரம் ஒரே ஒரு பரிகாரம் தான். குரு பகவான் வழிபாடு செய்வது மேன்மையை ஏற்படுத்தும். குரு பகவானை தினமும் பாராயணம் செய்து நித்திய பாராயணம் செய்யுங்கள். குரு பகவானுக்கு உண்டான ஸ்தோத்திரங்கள் குரு பாதுகா ஸ்தோத்திரம்னு இருக்குது, அது வந்து அதை சொல்லுங்க. அப்படி இல்லை அப்படின்னா குரு பாதுகா ஸ்தோத்திரம் வேற தெய்வத்துக்கும் இருக்குது, அந்த மந்திரத்தை சொன்னாலும் தப்பு கிடையாது. மகான்கள் தரிசனம் செய்வது விசேஷம். ராகவேந்திரர், நெரூர் சதாசிவ பிரம்மேந்திராள், அதுக்கப்புறம் வந்து பழனியில் இருக்கக்கூடிய போகர் சமாதிக்கு ஜீவ சமாதி, இந்த மாதிரி மகான்களுடைய ஜீவ சமாதிக்கு சென்று வருவது. அதே மாதிரி சேலத்தில் வந்து அனந்தராம தீட்சிதர் அவருடைய ஜீவ சமாதி இருக்குது. இந்த மாதிரி இடங்களுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். சென்னையில் இருக்கிறவங்களுக்கு வந்து திருவான்மியூரில் இருக்கக்கூடிய பாம்பன் சுவாமிகள், அக்கறை அம்மையார், இவங்களுடைய நிறைய ஜீவ சமாதிகள் சென்னையிலே நூற்றம்பதுக்கு மேலே இருக்குது. தமிழ்நாடு முழுக்க ஆயிரக்கணக்கில் இருக்குது. அந்த மாதிரி இடங்களுக்கு சென்று அங்கே போயிட்டு மெடிடேஷன் பண்ணுங்கள், தியானம் பண்ணுங்கள். கண்ணை மூடிண்டு அவர்களுடைய பேரை சொல்லியே தியானம் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு எதுவுமே மந்திரம் தெரியலையா, நீங்கள் வந்து பாம்பன் சுவாமிகளுக்கு ச சந்நிதிக்கு போகிறீங்கன்னா அங்கே உட்காந்துட்டு ஓம் பாம்பன் சுவாமிகள் ச பாம்பன் சுவாமிகளே சரணம், ஓம் பாம்பன் சுவாமிகளே சரணம். நமக்கு தெரிஞ்சது சொல்லணும். அங்கே போயிட்டு சுவாமிக்கு கடவுளுக்கு சான்ஸ்கிரிட் தெரியும்னு நம்ம பேச வேணாம். எனக்கு தெரிஞ்சது நான் பேசுகிறேன். எனக்கு தெரிஞ்சதை புரிஞ்சுக்கிறதுக்கு அவருக்கு தகுதி இருக்குது. அவர் லெவலுக்கு பேசுகிறதுக்கு எனக்கு தகுதி கிடையாது. நான் அப்படி தான் பண்ணுறப்பா. இதை பண்ணிட்டு வாங்க, உங்கள் வாழ்க்கையில் கஷ்டங்கள் விலகும், நன்மைகள் ஏற்படும். இதை தவிர நீங்கள் குறிப்பாக ஒரு விஷயம் பண்ணணும். என்னன்னா, சம்மோகன கோபாலன் கிருஷ்ணர் வழிபாடு. சம்மோகன கோபாலனை வழிபடுறதுனால உறவுகளுக்குள் பகைமை இல்லாமல் பார்த்து கொள்வதற்கு அந்த சம்மோகன கோபாலன் தன்னுடைய லீலைகளை செய்து உங்கள் உறவுகளுக்குள் பேதமையை, மனபேதமையை ஏற்படுத்தாமல், விலக்கலை ஏற்படுத்தாமல் காப்பாற்றுவார். இந்த மே மாத ராசி பலன்கள் உங்கள் அனைவருக்கும் நற்பலன்களை தரும் என்பது நம்பிக்கை. ஏன்னா நிறைய பேர் வந்து கடந்த காலங்களில் நிறைய பேர் என்கிட்ட தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு மாதாந்திர பலன்கள் ரொம்ப அனுகூலமாக இருக்குது, உதவிகரமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் உங்களுக்கு உங்களுடைய தனிப்பட்ட பலன்களை அறிந்து கொள்ளும் விருப்பம் உள்ளவர்கள் நம்மகிட்ட கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களில் வாட்ஸ்அப் மூலமாகவோ டைரக்ட் அப்பாயின்மெண்ட் மூலமாகவோ தொடர்பு கொண்டு அணுகலாம். இதை தவிர இந்த சேனலை பார்க்குறவங்க அனைவரும் உங்களுடைய தினப்பலன், மாதாந்திர பலன்களை, வாராந்திர பலன்களை உடனுக்குடன் உங்களிடம் வந்தடைவதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதில் நோட்டிஃபிகேஷன் ஆல்னு எனேபிள் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் ப எனேபிள் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க ஒவ்வொரு வீடியோஸையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய எந்த கமெண்ட்டாக இருந்தாலும் சரி, நெகட்டிவ் கமெண்ட்டாக இருந்தாலும் நம்ம வரவேற்கிறோம். ஆனால் யாராக இருந்தாலும் சரி மரியாதையுடன் கமெண்ட் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏன் மரியாதையோடு அப்படின்னா, நீங்கள் எனக்கு மரியாதை கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் உங்களுடைய தராதரம் அந்த இடத்துல குறையிறது. உங்களுடைய தகுதியை நீங்களே குறைத்து கொள்ளக்கூடாதுங்கிறதுக்காக தான் மரியாதையோடு கமெண்ட் பண்ணுங்கன்னு. சில பேர் தவறான வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்க. தவறான வார்த்தைகளை பயன்படுத்தப்படும் கமெண்ட்டுகள் ரிமூவ் செய்யப்படுங்கிறதையும் நான் இங்கே தாழ்மையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் மூலமாக இந்த மாதத்தில் உங்கள் அனைவருக்கும் இந்த வருங்கா வருகின்ற மாதங்களில் அனை அனைத்திலும் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.